வணக்கம், என் பேர் N.S.Nithya. இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டு மளிகை ஜாமானை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதம் மளிகை ஜாமான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன், அதிகமாக செலவு பண்ணக்கூடாதுன்னு. நாட்டு சர்க்கரை ரெண்டு கிலோ, ஜீனி ரெண்டு கிலோ, அதுக்கப்புறம் வந்து நாகா மைதா ரெண்டு கிலோ, ரவா அரை கிலோ, கடலை மாவு அரை கிலோ, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு. எப்போதும் ஃபஸ்ட்டு கல் உப்பு தான் போடுவோம். அப்புறம் நெய், மஞ்சத்தூள் ரெண்டு லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில், காப்பித்தூள் சன்ரைஸ், டீ தூள், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் அரை லிட்டர், அப்புறமே பூஜை சாமான், அதுக்கு சூடம், அப்புறம் சாம்பிராணி, அதுக்கப்புறம் வந்து குங்குமம், திருநூல், சந்தன வில்லை. எண்ணெய்லாம் நிறைய ஸ்டாக் வச்சுருக்கேன், அதனால் இந்த தடவை எண்ணெய் போடலை. அதுக்கப்புறம் பத்தியும் நிறையா வச்சுருக்கேன், அதனால் போடலை. அதுக்கப்புறம் க்ளோஸ்அப் டூத் பேஸ்ட் எப்போதும் டாபர் ரெட்டு போடுவோம், இந்த தடவை கொஞ்சம் மாற்றமாக இருக்கட்டும்னு இதை போட்டேன். அப்புறம் Cinthol soap, Mysore sandal soap, Karthika shampoo, அதுக்கப்புறம் வந்து அது வந்து கார்த்திகா வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது அந்த சீயக்காய் தூள் அதுதான் போடுவோம். அப்புறம் ரின் சோப்பு, விம் பார் சின்னது பாத்திரம் விளக்க. நான் எப்போதும் அஞ்சு ரூபா விம் பார் தான் போடுவேன். பெருசு எடுத்தால் தண்ணியில் கரைச்சி கரைச்சி சீக்கிரம் சரியாக போய்டும், அதனால் அஞ்சு ரூபா தான் போடுவேன். அதுக்கப்புறம் சர்ஃப் எக்ஸல் தான் எப்போதும் யூஸ் பண்ணுவேன். தீப்பெட்டி கொஞ்சம் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக போட்டேன். இவ்வளோ தான் எங்கள் வீட்டு மளிகை ஜாமான். அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், வெந்தயம், அப்புறம் மிளகாய், மல்லி, அதெல்லாம் வந்து கடுகெல்லாம் மொத்தமாக வாங்கி வச்சாச்சு. புளியும் மொத்தமாக வாங்கி வச்சாச்சு. அதனால் இதில் இல்லை. அரிசியும் வீட்லேயே இருக்குது, அதனால் அரிசி போடலை. இவ்வளோ தான் நம்மளோட வீடியோ இன்றைக்கி. நன்றி, வணக்கம்.